குருவே சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்சம்னா என்ன, பிரபஞ்சத்தை எப்படி உணர்றது, ஸோ பிரபஞ்சம் எங்கே இருக்குது, ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து இது பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை பார்ப்போம். ஆக்சுவலாக ஒரு மளிகை கடை இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அந்த முதலாளி என்ன பண்ணுறார், அந்த எலி பொந்து எல்லாத்தையும் மரக்கட்டை வச்சு அடித்து பார்க்குறாரு. ஸோ அதையும் ஓட்டை போட்டு வந்துடுது. சிமெண்ட்டை வச்சு பூசி பார்க்குறாரு, அதையும் ஓட்டை போட்டு வெளியே வந்துடுது. ஸோ இது பண்ணலாம், அது வேலைக்கு ஆகாது, இதை நம்ம பொறி வச்சு பிடிச்சிருவோம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ஒரு எலி பொறி வைக்கிறாரு. அதில் ஒரு தேங்காய் சீலை மாட்டி வச்சுட்டாரு. எலி என்ன பண்ணுது, அதை சாப்பிட்டுட்டு உள்ளே போய் மாட்டிக்குது. ஸோ மாட்டினா என்ன பண்ணுது அப்படின்னா, அங்கிட்டு ஓடுது இங்கிட்டு ஓடுது, எப்படியா வெளியே வருவோம் அப்படின்னு பயத்தில் ஏதோ பண்ணுது. ஆனால் வெளியே வரமுடியல, கஷ்டம் மாட்டிக்குது. ஆனால் எலி ஒரு செகண்டு அந்த எலி பொறி ஃபுல்லாக கட்டையால் ஆனது தான் எலி பொறியானது. அது ஒரு செகண்ட் யோசிச்சு இருந்துச்சுன்னா எவ்வளவோ அந்த பொந்தை அடைச்சி பார்க்கும்போது, சிமெண்ட் வச்சு அடைச்சி பார்க்கும்போதும், கட்டையை வச்சு அடைச்சி பார்க்கும்போது ஓட்டப்படி வரையும் அந்த எலியால் அந்த சின்னோண்டு மரப்பெட்டி அந்த பொரியை யோசித்து பார்த்துருந்துச்சுன்னா ஓட்டை போட்டு வெளியே வந்திருக்கலாம். ஆனால் அது யோசிக்காதனால என்ன பண்ணுது, அங்கிட்டு ஓடுது இங்கிட்டு ஓடுது, அதனால் வெளியே வர முடியல, கடைசியில் செத்தும் போயிடுது. ஸோ இது மாதிரி நிறையா மனுஷங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மனிதர்கள் ஸோ அவங்களுக்கான பிரச்சனை துன்பம் அதை கண்டு பயத்தில் அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்களே தவிர அதுக்கு வெளியே வரதுக்கான வழி இந்த பிரபஞ்சம் நிறைய வழங்குது. ஆனால் அவங்க ஒரு செகண்ட் நின்று யோசிச்சாங்கன்னா அந்த பிரபஞ்சத்துடைய வாய்ப்பையும் அது கொடுக்கக்கூடிய வழியும் தேர்ந்தெடுத்து வெளியே வந்துடலாம். ஆனால் யாருமே அதை உணர மாட்டேங்கிறாங்க எந்த மனிதர்களும். ஸோ அதனால் ஒவ்வொரு மனிதர்களும் தன்னுடைய துன்ப காலத்திலும் கஷ்ட காலத்திலும் ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்கள், அது எப்படி வெளியே வர முடியும் அப்படின்னு. ஏன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் வழங்குது ஒவ்வொருத்தவங்களுக்கும். ஸோ அது மாதிரி தான் ஓகேங்களா. ஸோ அதான் இந்த கதை. ஸோ அந்த கதையிலேருந்து ஒவ்வொரு மனிதரும் உங்கள் வாழ்க்கையை புரிஞ்சுக்கங்க. ஸோ எலி மாதிரி தான் நம்ம, இந்த பொறி மாதிரி தான் துன்பம், ஓகேங்களா. ஓகே. ஸோ பிரபஞ்சம்னா என்னங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ பிரபஞ்சம் அப்படின்னு ரொம்ப பெருசு கிடையாது. ஸோ ரொம்ப பெருசு அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. பிரபஞ்சம் வேறு எங்கேயோ இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ பிரபஞ்சம்ன்ற பொருளுக்கு நிறைய பேர் மீனிங் தெரியல. ஆச்சா, பிரபஞ்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸோ இந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்ததாங்க இந்த பிரபஞ்சம். எடுத்துக்காட்டுக்கு வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல புரிய வைக்கிறதுக்கான ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து ஒரு கண்டக்டராக இருந்த ஒரு நபர் இப்போ சூப்பர் ஸ்டாராக இருக்கார் அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன? அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் அந்த அவருடைய ஆசையில் அவர் அதை விரும்பியிருப்பார். ஸோ அந்த சினிமா துறைக்கு போகணுன்றதை விரும்பியிருப்பார். இன்னொன்று அவர் உடம்புலேயே அதுக்கான ஃபீலிங் இருந்திருக்கும். ஸோ அதை பிரபஞ்சத்திட்ட அவர் கேட்டிருப்பார். ஸோ பிரபஞ்சம் வந்து என்ன பண்ண அதுக்கான வழியும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். அதை அவர் சரியான முறையில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் அதை பயன்படுத்துறதுனால அவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்கார். ஸோ அதுக்கான வந்து சூப்பர் ஸ்டார் வந்து உயர்ந்தவர் நம்ம தாழ்ந்தவர்னு சொல்ல கிடையாது. ஸோ அவரையுமே வந்து நம்ம வேறு ஒரு ஆளாக பார்க்க தேவையில்லை. அவருமே இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பகுதி தான். ஸோ நம்மளும் ஒரு பிரபஞ்சம் தான். ஓகேங்களா? ஸோ இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு கலெக்டர் இருக்கார், ஒரு கூலி தொழிலாளர் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா தான் படிச்சிருப்பாங்க. ஆனால் இவர் ஏன் கலெக்டர் ஆகிறாரு, இவர் ஏன் கூலி தொழிலாளராக இருக்கார்? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆக்சுவலாக வந்து இந்த கூலி தொழிலாளி வந்து என்ன சொல்கிறாரு, அவங்க பையன்கிட்ட அந்த கலெக்டரை பார்த்து சொல்கிறார், அந்த கலெக்டர் என் கூட படித்தவன் தான்டா, அவன் நல்லா படித்ததுனால இப்போ கலெக்டராக இருக்கான்டா, இப்போ நான் வந்து சரியாக படிக்காதனால நான் இந்த நிலைமையில் இருக்கேன், அதனால் நீயும் இந்த தப்பாக பண்ணிடாத, நல்லா படித்து உன் வாழ்க்கையை முன்னேறு அப்படின்னு இந்த கஷ்டப்படுற மனிதன் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ காரணமெல்லாம் பார்த்துங்க. ஆக்சுவலாக இந்த கலெக்டரும் இந்த கூலி தொழிலாளியும் ஒன்றாக படிக்கும் காலத்தில் இவருக்கான ரெண்டு பேர்த்துக்கு ஒரே வாய்ப்பு தான் இந்த பிரபஞ்சம் வழங்கியிருக்குது. ஆக்சுவலாக வந்து இவர் அதே ஸ்கூலில் தான் படிக்கிறாரு, அதே ஆசிரியர் தான் வகுப்பு எடுக்கிறாங்க. ஸோ அதே சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ இவருக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதே வாய்ப்பு தான் இவருக்கு இருக்குது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பிரபஞ்சத்தை உணர்ந்ததுனால இவருக்கு அளித்த வாழ்ப்பை ஒவ்வொரு வாய்ப்பையும் ஒவ்வொரு வழியையும் பின்பற்றி அவர் அந்த இலக்கை அடைஞ்சு இப்போ பெரிய இடத்துல இருக்கார். ஆனால் இவருக்கு ஒன்றா பயணித்தாலும் இவர் வேறு ஒரு இருப்பினால் பிரபஞ்சம் சொல்கிறத கேட்க மறந்ததுனால இப்போ கஷ்டப்படுறாரு. ஆக்சுவலாக வந்து நிறையா பேர் இதை வந்து வார்த்தையால் சொல்கிறாங்க, நான் வந்து சரியாக படிக்காதனால நான் இப்போ கஷ்டப்படுறேன் அப்படின்னு. ஸோ உள்ளார்ந்து யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் வழங்கிய வாய்ப்பை இவர் பயன்படுத்தாதனால தான் இங்கே இருக்கார். இன்னும் உங்களுக்கு எளிமையாக புரியுற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் ஒரு தேட்டருக்கு போகிறீங்க, ஒரு 5.1 சிஸ்டத்தோட சவுண்ட் எஃபெக்டோட படம் ஓடுது. அந்த படத்தில் இருக்க உள்ள இருக்க கேரக்டரு நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ அது எந்த படமாக வேணா இருக்கட்டும், நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதுவும் அந்த சினிமாவோட வாழ்வியலோட ஒன்று இணைஞ்சு அந்த வாழ்க்கையில் நம்ம உள்ளாந்து போயிடுவோம். ஸோ அந்த தேட்டருக்குள்ளே வந்து யாராவது உங்கள் நண்பரோ யாரோ பின்னாடி இருந்து கத்தி உங்களை கூப்பிட்டாலும் என்ன பண்ண மாட்டாங்க, உங்கள் காது கேட்காது. அப்படி கேட்டாலுமே நீங்கள் அந்த சூழலேருந்து வெளியே வர மாட்டீங்க. ஸோ கவனிக்க மாட்டீங்க. இது மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு வாய்ப்பையும் இன்பத்தையும் வழங்கித்தான் இருக்குது. அதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கிற மாட்டிக்கிறீங்க. இன்னொன்று சொல்ல போனோம் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு 20 கிலோமீட்ரு உங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணுறது, ஆஃபீஸ் பயணம் பண்ணுறதுக்குன்னு வச்சுங்களேன். ஒரு நாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, செம்ம ஸ்பீடாக 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் என்ன பண்ணுறாரு, அந்த இலக்கை 20 கிலோமீட்டரை ஒரு 20 நிமிஷத்தில் அலைஞ்சி அலுவலகத்தை வந்து ரீச் பண்ணிடுறாரு. ஓகேங்களா? அது இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதே ரோட்டில் தான் போகிறாரு, அதே ஆஃபீஸ் தான், ஓகேங்களா, அதே இதெல்லாம் பயணம் பண்ணுறாருன்னா அவர் ஸ்லோவாக ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறாரு.
ஆனால் இந்த 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறவன் என்ன பண்ணுறான்னா, அந்த இயற்கையடையை ரசிச்சுக்கிட்டு சுற்றிலும் பார்த்துட்டு இயற்கை ரசிச்சுட்டு அந்த பைக்கில் போகும்போது காலை வெயில அந்த சில்லுன்னு காற்று மேலே படுறத அப்படியே ஃபீல் பண்ணி உணர்ந்துட்டு அப்படியே மெதுவாக போய் இந்த அலுவலகத்தை ரீச் பண்ணுறாரு. ஆக்சுவலாக ரெண்டு பேரும் ஒரே ரோட்டில் தான் போகிறாங்க. ஸோ ஒரே மாதிரி இயற்கை சூழல் தான் இருக்குது. ஆனால் இவர் வந்து வேகமாக ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயற்கையில் இருக்கக்கூடிய சைடில் இருக்க மரங்களையும் மலைகளையும் எதையும் கவனிக்கவே இல்லை. நேராக பார்த்துட்டு ஒரு பதட்டத்தில் டென்ஷனில் போய் அந்த இடத்துல போய் அடைஞ்சிட்டார். ஆனால் இன்னொருத்தவர் அந்த இயற்கையை வழங்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவித்து இது பண்ணி அதை காற்று மேலே படுறத கூட ஃபீல் பண்ணி சுகமாக போய் அலுவலகத்துக்கு போகிறார். ஸோ இப்போ வந்து எல்லாத்துக்கும் ஒரே வாய்ப்பு தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் என்ன பண்ணுறோம், இந்த இன்பமான விஷயத்தை விட்டுட்டு துன்பமான விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே அப்படின்னு தான். ஸோ எல்லாருடைய வாழ்க்கையை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, நீங்கள் துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்பத்தை வந்து நீங்கள் ரசிக்கிறதுன்னு தான் அர்த்தம். எப்படி இந்த அலுவலகத்துக்கு போன வேகமாக பதட்டமாக போய் அலுவலகத்தில் போய் உக்காந்தாரோ அது மாதிரி தான் ஒவ்வொரு மனிதர்களும் தன்னுடைய துன்பத்தை மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்களே தவிர, அதில் இருக்க ரிஸ்க்கை பார்த்துட்டு இருக்கீங்களே தவிர அதோடு இருக்கக்கூடிய இன்பத்தை யாரும் கவனிக்கிறதே இல்லை. ஓகேங்களா? ஸோ இன்னொன்று எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து அந்த பிரபஞ்சம் வந்து எதுவுமே நீங்கள் கேட்டு கொடுக்குறதில்ல, அதுவாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. சில விஷயங்கள் நீங்கள் உணரலாம் அதை. இப்போ நீங்கள் மூச்சு விட்றீங்க அப்படின்னா அந்த மூச்சு காற்று வந்து நீங்கள் விடணும் அப்படின்னு விட்றீங்களா? நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது, சிரிக்கும் போதோ, இல்லை உள்ளாந்து நீங்கள் தூங்கும்போது நைட்டு மூச்சு அதுவாக இயங்கிக்கிட்டு இருக்குது, உள்ளே இருக்க உறுப்பு அதுவாக செயல்பட்டு இருக்கீங்க, எதுவுமே செயல்படுத்தலை. ஓகேங்களா? பிரபஞ்சம் தான் அதையும் வழங்கியிருக்குது. அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு, தண்ணி எல்லாம் ஏதோ ஒரு வகையில் கிடைக்குது. ஸோ அதுவும் பிரபஞ்சம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? இன்னொன்று இந்த காற்றுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா டைமில் அந்த காற்று ஆக்சிஜன் லெவல் கம்மியாகிடுச்சு, சுவாசம் கம்மியாக்குன்றப்ப அந்த காற்றோடைய மதிப்பை ஃபீல் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல போனோம் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிற நடந்து போகிற நடைப்பயணம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அங்கே தண்ணி கிடைக்கவே இல்லை, ரொம்ப வெயில் அடிக்குது, உடம்புகளை ஃபுல்லாக வேர்த்து ஊற்றுது. அப்போ தண்ணி தாகம் பயங்கரமாக எப்படா தண்ணி குடிப்போம், எங்கேயாவது ஒரு சொட்டு தண்ணி கிடைக்காதா அப்படின்னு தேடி அலைஞ்சிட்டு இருக்கும்போது அந்த தண்ணி கிடைக்கும் பொழுது, நீங்கள் வந்து தாகத்தில் இருக்கும் பொழுது தண்ணி கிடச்சிச்சு அப்படின்னா அதை எடுத்து நீங்கள் குடிக்கும்போது அதை ரசித்து அந்த தண்ணியோடைய சுவையை உணர்ந்து குடிப்பீங்க. அதை எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறீங்க? அதே விஷயத்தில் நீங்கள் தண்ணி நிறையா கிடைக்கும்போது, தண்ணி கூடிய இருக்கும்போது அந்த தண்ணியோடைய அருமை தெரியாது. இது மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிரபஞ்சம் கொடுக்குற விஷயத்தை எதையுமேவும் அனுபவிக்காமல் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஐயோ நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமே, ஐயோ அந்த விஷயம் அப்பயே கிடச்சிச்சே, நம்ம அதை பயன்படுத்தாம மட்டுமே ஃபீல் பண்ணுறாங்க. நல்ல ஒரு எடுத்துக்காட்டு அப்பா பையன் உறவு. ஸோ அப்பா வந்து நம்ம கூட இருக்கும்போது நிறைய விஷயம் சொல்லுவார், எதையுமே காதுல வாங்கிக்கவே மாட்டோம். இன்னொன்று வந்து அவரை எதிரியாகவே பார்ப்போம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம அப்பா அந்த உலகத்தில் இல்லை, நம்மளை விட்டு வேறு எங்கேயோ பயணம் பண்ணிட்டாரோ இல்லை மரணித்துட்டாரோ அப்படின்ற பட்சத்தில் நம்ம அந்த அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், ஐயோ இருக்கும்போது தெரியலையே, அப்பா நமக்கான இவ்வளோ பண்ணியிருக்காரே, நம்ம அவர் சொல்கிற எதுவுமே கேட்கலையே, ஸோ அவர் கேட்ட ஆசை எதுவும் நிறைவேற்றலையே அப்படின்னு இறந்ததுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க. ஃபோட்டோ வச்சு அழுது இல்லை அப்படின்னா நம்ம அப்பாவே அதுக்கப்புறம் அப்பா இல்லை அப்படின்னா அவர் வயசில் இருக்கவங்கள பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறதோ இல்லை அவங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுறதுல ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் நிகழ்காலத்தில் அவர் கூட இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா, அப்போ பிரபஞ்சம் அவருக்கு வாய்ப்பு வழங்கியிருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ண, அதை கேட்காம வேறு எங்கேயோ உங்கள் வயசுக்குள்ளே வேறு எங்கேயோ பயணம் பண்ணுறீங்க. இதுமாதிரி ஒவ்வொருத்தவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் அளிக்கக்கூடிய விஷயத்தை யாரும் உணர்றதே இல்லை. சரி, நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் ட்ரெயினில் எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகிறீங்க அப்படின்னா, ஒரு காலியான ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் போய் இருக்கும்போது கூட்டம் இல்லாத இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் தொங்கும் இந்த கைப்பிடி. அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரெயின் போகும்போது மூவ் ஆகும்போது அதோட சேக்கிங்கில் அது மெதுவாக அப்படியே ஆடும். அதை எத்தனை பேர் பார்த்து ரசிச்சிருக்கீங்க? அதனால் நீங்கள் ட்ரெயினில் பயணம் பண்ணுறீங்க. ஸோ அந்த இயற்கையாகவே அந்த ஆடுற அமைப்பு வந்து அதை பார்த்தா ஒரு அழகாக தோணுது, அந்த விஷயம் அங்கே நடக்குது. அதை எத்தனை பேர் பார்த்து நீங்கள் மகிழ்ந்துருக்கீங்க? அதை விடுங்க, நீங்கள் பஸ்ஸில் நிறைய பேர் பயணம் பண்ணுறீங்க, பயணம் பண்ண ஆள் இல்லை. ஆனால் பஸ்ஸு வந்து காலியாக ஸ்டாண்டிங்கில் நிற்காம ஆள் நிற்காம காலியாக இருக்கும்போது நீங்கள் கடைசி சீட்டில் உட்காந்துருக்கும்போது பஸ்ஸு மூவ் ஆகும். அதுவும் போகும்போது அப்படியே லைட்டாக ஆடிட்டே போகும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடி உட்காந்துருங்க தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆடுற முறையே தலையும் அப்படியே ஆடும். அது மாதிரி எத்தனை பேர் ரசிச்சிருக்கீங்க? அதை கவனிச்சிருக்கீங்களா? நீங்கள் பஸ்ஸில் போயிருப்பீங்க, ட்ரெயினில் போயிருப்பீங்க, இந்த விஷயத்தை கவனிச்சிருக்கீங்களா? அது ஏன் இன்னொரு ஆள் மட்டும் கவனிச்சிருக்காரு, அதை ரசிக்கிறாரு? இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்ல போனால், இப்போ நீங்கள் மொபைலில் யூடியூப்பில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மொபைலை கண்டுபிடிச்சது நம்மள மாதிரி ஈக்குவலாக இருக்க ஒரு பர்சன் தான், மனிதன் தான். ஆனால் அவன் மட்டும் எப்படி அந்த மொபைலை கண்டுபிடிச்சான்? ஓ, அவனும் நம்மள மாதிரியான மூளையை நம்மள மாதிரி உடலமைப்பையும் பெற்றிருக்கு. அவன் மட்டும் எப்படி அதை கண்டுபிடிச்சான் அப்படின்னா அவனுக்கு அந்த விஷயம் தோணுது. ஸோ இன்னொன்று வந்து அவன் அதை நோக்கி அவனுக்கான விஷயத்தை பிரபஞ்சம் வழங்கியிருக்குது. ஸோ அதை நோக்கியே போகும்போது அதை கண்டுபிடிக்கிறான். ஸோ நமக்குமே வந்து அந்த வாய்ப்பு இருக்குது, நம்ம அது தோணலை. எப்படி நம்ம பஸ்ஸில் போகும்போது நம்ம அந்த தலையாரை ரசிக்கலையோ அதே மாதிரி எல்லா விஷயமே இங்கே தான் இருக்குது, பிரபஞ்சத்தில் இருக்குது. இங்கேருந்து தான் அது நம்ம கொடுக்குது. நம்ம புதுசாக ஒன்றும் கண்டுபிடிக்கல. இந்த பிரபஞ்சம் இருக்கிறத தான் நம்ம திரும்பி ஓனாக உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கனவுல நிறைய விஷயங்கள் வருங்க. ஆனால் அது நிஜத்தில் நடக்கும் கண்டிப்பாக. எடுத்துக்காட்டுக்கு வந்து பாரதியார் ஒன்று சொல்கிறார் அவரோட பாடலில், காசியில் பேசிக்கிட்டு இருக்க ஒருத்தருடைய வாய்ஸு அவர் பேசுகிறத வந்து இங்கே சென்னையில் நம்ம தமிழகத்தில் வந்து அது நேரடியாக பார்க்குற மாதிரியான ஒரு கருவி செய்யணும்னு அப்படின்றார். ஸோ அவர் அந்த விஷயத்தை வந்து 1930 அந்த டைமில் வந்து, அதாவது 21 இறந்துட்டார், அதுக்கு முன்னாடி டைமில் அவர் சொல்கிறார் அப்படின்னா அப்போ அது கனவாக அவருக்கு தோன்றிருக்கும், அதை எழுதியிருக்காரு. ஆனால் இப்போ நம்ம லைவாக வந்து யூடியூப்லேயோ தொலைக்காட்சியிலையோ போட்டோம், இப்போ நம்ம பார்க்குறோம், பேசுகிறோம்ல. ஸோ அதே 1920 இந்த விஷயத்தை சொல்லியிருந்தோம், லைவாக ஒருத்தன் பேசுகிறீங்க பார்க்க முடியும்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா யாரும் நம்பிக்க மாட்டாங்க, இது பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, மெண்டல்தனமாக இருக்குது. ஆனால் இப்போ அதே மாதிரி தான். ஸோ உங்கள் முழு மனசுல வந்து நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்குது. ஆனால் அதை யாரும் நீங்கள் தான் கவனிக்க மாட்டீங்க. எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பிரபஞ்சத்தை வந்து சொல்கிறத நிறைய பேர் எப்படி உணர்றது அப்படின்னா, நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் ஒரு பயணம், அதாவது இயந்திரமான அந்த வாழ்க்கையை சுற்றிட்டே இருக்கீங்களே, எத்தனை பேர் அமைதியான சூழல் தனிமையில் உட்காந்து இயற்கையை ரசிச்சிருக்கீங்க? எத்தனை பேர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போகும்போது ஸ்லோவாக மெதுவாக பைக்கில் போயோ காரில் போயோ அந்த காற்று மேலே படுறத எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க? அதேமாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டு அங்கே அந்த பசுமையாக புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த தண்ணி எடுத்து எத்தனை பேர் குடித்து அது சுவையை ரசிச்சிருக்கீங்க? இல்லை உங்கள் ஃபேமிலி எத்தனை பேர் இந்த அமைதியான சூழலை கூட்டி போயிட்டு அங்கே குளிச்சுட்டு அங்கே ஏதோ ஒரு சாப்பாடு கட்டிட்டு போயிட்டு அங்கே ரசித்து சாப்பிட்டு எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க? இது யாருமே எதுவுமே பண்ணுறதே இல்லை. எல்லாமே அவசரம், எல்லாத்துலேயும் அவசரம், ஒவ்வொன்றுலையும் அவசரம். அதுக்கு என்ன குறுக்கு பாதையோ அதை தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்குமே தவிர நம்ம எதையுமே முழுசாக அனுபவிக்கிறதே இல்லை. ஸோ ஒவ்வொரு மனிதனும் இந்த பிரபஞ்சம் சொல்கிறத நீங்கள் கேட்கணும் அப்படின்னா, நீங்கள் இயற்கையிலேருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கவனிக்க கவனிக்க நீங்கள் இந்த பிரபஞ்சம் சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன் நிறையா பேர் வாழ்க்கையில் சக்ஸஸ் பர்சனாக இருக்காங்க, நிறைய பேர் ஏன் தோல்வியை அடையிறாங்க அப்படின்னா, சக்ஸஸ் பர்சன் ஒவ்வொருத்தவங்களும் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்க, இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்திருப்பாங்க. ஆனால் அந்த தோல்வி பர்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை உணரால தான் தோல்வியிலே இருக்கான். எவன் ஒருவன் இந்த பிரபஞ்சத்தை உணரானோ அவனால் மட்டும்தான் அவனோட மனநிலையிலிருந்து உள் உணர்விலிருந்து கரெக்டான ஒரு முடிவை எடுக்க முடியும். அதுவரை முடிவு எடுக்க முடியாது. அவன் தோல்வியிலே தான் இருப்பான், கஷ்டப்பட்டே இருப்பான். நிறைய பேர் சொல்லுவான், கஷ்டப்படுறேன் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கான், பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கான். அதுக்கு காரணம் பிரபஞ்சம் தாங்க. இந்த பிரபஞ்சன்ற வார்த்தை நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தை உணர்றதுக்கான வழி, நீங்கள் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு அமைதியாக உட்காரணும். நீங்கள் பத்மாசனமோ இல்லை வஜ்ராசனமோ உங்களுக்கு எந்த ஆசனமோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக அதில் அமர்ந்து, ஆக்சுவலாக வந்து நீங்கள் காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு அமைதியான நிலையில் அமரும் பொழுது வயிற்றில் எந்த மலஜலமும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கழிச்சிட்டு காலைல 5 மணிக்கு உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் எங்கேயாவது போயிட்டு அந்த காற்று மேலே படுது பார்த்தீங்களா, அதை ரசிங்க. ஸோ ஃபஸ்ட்டு இயற்கையோட தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ இயற்கையோட தொடர்பு கொள்ளும் போது தான் உங்கள் பிரபஞ்சம் வந்து ஒவ்வொரு விஷயம் சொல்கிறத நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் வாழ்வியல் ரீதியாகவே வந்து சில விஷயம் சொல்கிறது எல்லாத்துக்கும் பொருந்தும். நீங்கள் ஒரு மேரேஜ் பண்ணுறதுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு மாப்பிள்ளை சாதாரண ஒரு கவர்மெண்ட் வேலையிலையோ இல்லை சாதாரண வேலையில் இருக்கான், ஒரு ஏழ்மையான குடும்பம், பொண்ணு கேட்டு வராங்க. இன்னொருத்தவங்க ரொம்ப பணக்காரனாக இருப்பாங்க, ஆள் பார்க்க அழகாக இருக்கான், இவனும் பெண் கேட்டுங்க வராங்க. ஸோ இவங்க 2 பேர் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ பணக்காரங்க அழகாக இருக்கான் அவனை நோக்கி போகணும் பயணம் பண்ணியிருப்பீங்க. அந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இது உங்களை வந்து அந்த சூழலை பயணிச்சிருப்பீங்க, இது பண்ணியிருப்பீங்க, உங்கள் வாழ்க்கை வந்து வேறு விதமாக போயிருக்கும்.
ரொம்ப மோசமாகவோ இல்லை ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டோ இல்லை விவாகரத்து கூட ஆயிருந்துருக்கலாம். அப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஐயோ அந்த மாப்பிள்ளை வந்து இப்போ ஏழையாக இருக்கான், ஏழ்மையான குடும்பம்னு விட்டுட்டோமே, ஸோ அவனை கல்யாணம் பண்ணியிருந்துக்கலாமே அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் சரியாக அந்த பிரபஞ்சத்தை உணர்ந்தீங்க அப்படின்னா இந்த டிசிஷன் இதுவா அதுவான்றப்ப கரெக்டான ஒரு டிசிஷன் எடுப்பீங்க. உங்கள் உள் மனசு கரெக்டாக சொல்லும், அதை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷனை தவறான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நிறைய விஷயத்தை இப்படி தான் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் இந்த உணர்வு உணரவே இல்லை கடைசி வரைக்கும். அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் ஃபீல் பண்ணி உங்கள் வாழ்க்கையும் தப்பு பண்ணிடுறீங்க. நிறைய விஷயத்தை நீங்கள் ஸ்டார்டிங்லேயே உங்கள் இந்த பிரபஞ்சம் சொல்கிறத நீங்கள் உணர்ந்துட்டீங்க, பிரபஞ்சம் கொடுக்குறத வந்து நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு டிசிஷன் கரெக்டாக எடுத்து உங்கள் வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் பாருங்கள், அந்த ஸ்கூல் படிக்கும்போதே வந்து காதல் திருமணம் பண்ணுவாங்க. பண்ணால் சக்ஸஸ் ஆகாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தெரிஞ்சு பண்ணி இந்த எக்கனாமிக் லெவலாக வீக் ஆகும்போது பிரிஞ்சிருவாங்க. ஓகேங்களா? இதுதான் பிரச்சனை, பணம் தான் பிரச்சனை. ஒரு மேரேஜுக்கு பணத்தினாலும் பெரிய பிரச்சனை. அப்போ என்ன பண்ணணும்? ஸோ நமக்கு தெரியுதுல, அப்போ வந்து உனக்கு பிடிச்ச பொண்ணு இல்லை பிடிச்ச ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணால் நீ வந்து வாழ்க்கை ரீதியாக, வேலை ரீதியாக, எக்கனாமிக் ரீதியாக நீ சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருந்தால் அந்த விஷயம் உனக்கு தேனாக தேடி வரும். ஓகேங்களா? எப்படி பூவில் வந்து மலர் பூத்தோன்னே அதில் தேனை தேடி தேனி வருதோ அதே மாதிரி நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு எந்த விஷயத்தை அடைய நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு மனசு சொல்லும், பிரபஞ்சம் சொல்லும். அந்த விஷயம் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா எல்லா விஷயம் உங்களுக்கு தேடி ஆட்டோமேட்டிக்காக நடக்குங்க. அதனால நிறைய பேர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சி நடந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எது எந்த மாதிரி நினச்சாங்களோ வாழ்க்கையை அந்த மாதிரி நடக்காது. எந்த மாதிரி வாழக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அந்த நோக்கியே பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதற்கு காரணம் இந்த பிரபஞ்சம் தான். ஓகேங்களா? பிரபஞ்சம் அப்படின்னா இந்த உலகத்தில் கூடிய ஒவ்வொருத்தவங்களுமே பிரபஞ்சம் தான். நீங்கள் அவங்கள மனுஷனாக பார்க்காதீங்க, அதை பிரபஞ்சமாக பார்க்கணுங்க. ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயம் கெட்ட விஷயம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா நீங்கள் அனலைஸ் பண்ணுறது, பிரபஞ்சத்தை உணர்றது, இயற்கையை உணர்றது அந்த விஷயத்தில் மட்டும்தான் இருக்கிறது. ஸோ அதற்கு நீங்கள் வந்து முதலில் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு மாடி அடைய நடந்து போங்க, அந்த இயற்கையை ரசிங்க. உங்கள் மனஜலத்தில் கழிச்சிட்டு அமைதியான நிலையில் உட்காருங்க. ஒரு 10 நிமிடம் உட்காருங்க. உட்காந்து உங்கள் மூச்சு காற்றை கவனிங்க. ஸோ இதை கவனிக்கும் பொழுது வந்து மனசு அமைதி அடையும். மனசு பேசுகிற அமைதி அடைஞ்சாவே நீங்கள் பிரபஞ்சம் சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுடைய அறிவு தெளிவு பெறும். நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. அதே போல் இந்த பிரபஞ்சம் உங்களை உண்மையான இறைவனிடம் கூட்டி செல்லும். ஓகேங்களா? ஓகே, இன்னும் நம்ம இதை பற்றி நிறையா வீடியோ பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.